அம்மா பார்வதியே, யாவாரும் அம்மா பார்வதி,
பார்வதியே
என் வார்த்தையதே சொல்ல கேளு.
சொல்ல கேளோ
வாரும் அம்மா பார்வதியே, வாரும் அம்மா பார்வதியே,
பார்வதியே ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
வார்த்தை அது சொல்ல கேளோ.
ஏ
ஆண்டவன் சிவபெருமான் ஆதிபராசக்தி இடத்திலே கேட்கிறார்.
ஆ சிவபெருமான் என்னம்மா கேட்கிறார்?
என்ன கேட்கிறார் தெரியுமா?
என்ன?
இரேழு உலகமல்ல ஈசன் பகவான் மடியிழக்க வேண்டும்.
சரி. ஆமம்மா.
படைத்த உயிர் அத்தனைக்கும் மடியிழக்க வேண்டுமேயானா தாயாக வட்டவழுதினை எடுத்துக் கொடுக்க வேண்டும்.
ஆனால் ஆ வேண்டும் அல்லவா?
ஆண்டவன் மடியிழக்க வேண்டும்.
சரி.
இப்படிதான் ஆண்டவன் சிவனார் நித்த நித்தம் உலகத்திலே படியளக்கிறார்.
ஆமம்மா.
அப்படி வடியளந்து வரக்கூடிய நாளையில ஒரு நாளை தினத்திலே உத்தமியால் என்ன கேட்கிறா தெரியுமா?
ஆ நாளையிலே என்னம்மா கேட்கிறார்?
ஆண்டவனே பகவானே அம்மையோட வார்த்தைகளும்
ஆண்டவனே பகவானே அம்மாளுடைய வார்த்தைகளோ
ஆண்டவனே பகவானே அம்மையோட வார்த்தை கேளோ.
ஏழு உலகமெல்லாம் ஈசனான பகவானே
ஈரேழு உலகமெல்லாம் ஈசனான பகவானோ
ஏழு உலகமெல்லாம் ஈசலால பகவானோ
படைத்த நல்ல உயிர்களையும் உயிர்கள் ஐயா உயிர்களை உத்தமிடம் சொல்ல வேணும் சொல்ல, இந்த உத்தமிடம் சொல்ல வேணும் சொல்ல வேணும்
உயிர்களையோ சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும்.
படைத்த நல்ல உயிர்களையும் உயிர்களையும்
உயிர்களையோ
ஐயா உயிர்களையோ.
உத்தமிடம் சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும்.
சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும்
உத்தமிடம் சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும்.
சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும்.
பகவானே, ஏழு உலகமெல்லாம் படியளக்க போறோம் படியளக்க போறோம்னு போறியற.
ஆ பரம்பொருளே. ஆமா, நித்தம் நித்தம் படியளக்க போறேன்னு போறீங்களே.
அப்படி ஏழு உலகத்துல எந்த எந்த உயிர்களை எல்லாம் பிறவி செய்தீர்கள்?
சரி. ஆமா, நீங்க எப்படி பிறவி செஞ்சிருக்கீங்க?
அந்த விவரம் எனக்கு தெரியணுமில்ல.
ஏன்னா பார்வதி மனைவியா இருந்துட்டு அது கூட தெரியாம இருக்க கூடாது இல்ல.
பார்வதி மனைவியா?
ஆமா, வரையில கொஞ்சம் வெண்டைக்காய் சாப்பிட்டேன், அதான் பார்வதின்னு வாயில வந்துட்டு.
சரி, அடையா அதானே கேக்குறேன், வலிக்கு விட்டுட்டா?
ஆமா, வலிக்கிட்டுமா. ஆமா.
சரி, பார்வதிக்கு சந்தேகம் வரலன்னா கைலாசம் கைலாசம் கிடையாது.
என்ன என்ன வேற என்ன?
வேற என்னவா?
அம்மா.
அதாவது பெண்ணா பிறந்தவங்களுக்கு வீட்டுல ஆணா பிறந்தவங்க மேல என்ன சந்தேகம் வரணும்
சரி, அது எப்பவுமே இருக்கிறது தானம்மா.
இருக்கிறது தானே. அப்ப ஆண்டவன் பகவானுக்கு அந்த கைலாசத்துல ஆதி சக்தி ஆண்டவன் மேல சந்தேகப்படுறாள, தப்பு கிடையாது.
அம்மா. சரி. அம்மா, அது தப்பு இல்லல்ல. ஏன்னா அவங்க உரிமை இருக்கு, சந்தேகப்படுறாங்க.
வேற யார்ட்டையும் சந்தேகப்பட முடியாதுல்ல.
ஆ முடியாதுல்ல.
எத்தானே பகவானே, பூலோகத்துல அப்படி என்னையா படைத்தீர்கள் என்றார்.
ஆ பரம்பொருளே. ஆமா, நித்தம் நித்தம் காலையிலே கிளம்புறியரு, ராத்திரிக்கு தான் வாரியரு.
சரி, ராத்திரிக்கு தான் வராரு.
அப்படி அங்க என்னதான் இருக்குது?
எங்க என்னது இருக்கு?
ஏமா பூலோகத்துல என்ன படைப்பு இருக்கு?
பூலோகத்துல என்ன இருக்குன்னு கேக்குறீங்களா
நீங்க படி அளந்துட்டு வரேன் வரேன்னு போறீங்கல்ல,
அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவன் சிவனார் சொல்றாரு, எம்ம பூலோகத்துல ஓர் அறிவு முதல் 6 அறிவு வரை மனிதர்களை படைத்திருக்கிறேன்.
என்ன என்னம்மா? சரி. ஆமாம்மா. என்ன மாதிரி உள்ளவங்கள படைச்சிருக்காங்க.
ஆமா, உன்ன மாதிரி உள்ளவங்களை.
ஆமா,
உன்ன மாதிரினா எப்படி?
எங்க மாமா கஞ்சறிவு தானே.
அப்படியா? உன்ன மாதிரின்னா உங்க மாமா வளர்த்தியா இருக்காரு, நான் கட்டையா இருக்கேன், என்னை விட கட்டையா நீ இருக்க.
சரி. ஆ
இது ஆண்டவனுடைய படைப்பு,
ஆமா ஆமா, ஒவ்வொரு ஒருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி படைச்சிருப்பாரு.
படைச்சிருக்காரு பகவான். இது பகவானுடைய படைப்பு, அப்படிதான் இருக்கும்.
ஆமா. சரி.
யார் செய்த பாவமோ தெரியல, நம்மளை இப்படி படைச்சிருக்காரு.
என்னன்னு? ஏன் நமக்கு என்ன குறை?
நமக்கு ஒரு குறையும் இல்லையா?
ஆமா.
ஏமா நீ குறை இல்லைன்னு சொல்லிட்ட, கவலை இல்லைன்னு சொல்ற, ஆனா எனக்கெல்லாம் கவலை இருக்கு.
என்ன உங்களுக்கு என்ன கவலை இருக்கு?
பகவான் என்னைய கட்டையா படைச்சிட்டாருன்னு கவலை.
எம்மா கட்டையா படைச்சிட்டாருன்னு எனக்கு கவலையே படக்கூடாது.
ஏன்?
இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அதுதான்.
அதுதான்.
ஆமா.
ஏன்
உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது?
இதை எதுக்கு நீ கேட்க?
கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதெல்லாம் சொல்ல முடியாது, அது ரகசியம்.
இல்ல இப்போ நீங்க ஒரு சுடிதார் போட்டுட்டு ஸ்டைலா மட்டும் கொஞ்சம் தலையை கட்டிட்டு வாங்க, உங்க பின்னாடி ஒரு 10 பையங்க வருவாங்க.
ஆ ஆ என்ன என் பின்னாடி இனிமே 10 பையங்க வந்தா ரொம்ப ஆக்கமா இருக்காது, தெரியாது.
ஆமா. வயசு 40 தாண்டிட்டு யாருக்கும் தெரிய போறதில்ல. ஆமா.
சரி,
22 வயசுன்னு தான் நினைப்பாங்க.
22 வயசு
ஏற்கனவே பொண்ணு கிடைக்கலங்க அங்க.
அப்படியா?
ஆமா.
அப்ப பொண்ணை கொடுத்துருவாங்கியா?
கட்டையா இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படணுமா?
அப்படியா?
ஆமா.
இது ரொம்ப நல்லா இருக்க.
இந்த வளர்த்தியா இருந்தா ஒரு பிரச்சனை உண்டு, சீக்கிரம் வயசான மாதிரி காமிக்கும்.
என்ன? சரி,
ரெண்டாவது இதுலலாம் தட்டும்.
அப்படியா?
ஆமா.
அப்படி கிடையாது, நீ சொல்றது சரிதான்.
என்ன என்ன
கட்டையா இருக்கிறதுனால நமக்கு கவலைங்கிறது வேண்டாம்.
எதுலனால பூந்து நனைஞ்சிடலாம்.
ஏன்னு கேட்டா அகஸ்திய மாமுனிவர் கட்டை, அதாவது முற்றி பெற்ற முனிவர் அகஸ்தியர் ஆளு கட்டை,
எதுக்கு? அம்மா. என்ன? ஆனா அறிவுல ரொம்ப கெட்டிக்காரர்.
அறிவு அவருக்கு தான் கொண்டது.
அவர்கிட்ட உள்ள
அதே மாதிரிதான் நாம கட்டையா இருக்கணும்னு கவலைப்பட வேண்டாம்.
சரி.
நம்மள மாதிரி யாருக்கும் அறிவு இருக்காது.
இருக்காது இல்ல, கிடையாது கிடையாது இல்ல.
ஆமா, உங்க மாமாவுக்கு இருக்கா? கிடையாது. பத்தியா?
ஆமா
சத்தியம் மயக்கு எடுக்கலன்னு எப்படி தூக்கி தரப்படுதான் பத்தியா?
ஆமா, மைக்கு சரியில்லைன்னு போட்டார்ல, செய்யலல்ல.
அப்ப கொஞ்சமாட்ட மண்டை வேலை செய்தா? செய்யாது. அப்படிதான் இருக்கும். அதனால் ஆண்டவர் சிவபெருமான் ஈரேழு உலகத்தில மானிட மனுக்களை விரைவு செய்தனம்மா, அதனால் நான் படியிழக்க போறேன் என்றார்.
சிவபெருமான். ஆமாம்மா. சரி.
அப்ப பார்வதி என்ன கேட்கிறா தெரியுமா?
என்ன என்னம்மா?
எத்தனை பகவானே
பகவானே
இன்றைய தினமாதே
தினமதில
ஏசன் வள்ளி கையில
இலகையிலாய்
ஏசன்னான பகவான்
பகவானோ
படியளக்க போகும்போது
போதே போதே
நானும் அங்கே வாரேன் ஐயா.
வரேனையா எல்லாம் உலகோ வெள்ளா
ஈரேழு உலகம் அல்ல ஈசன்னான பகவானே ஈஸ்வரியை அழைத்துக் கொண்டு
பகவானே கொண்டு கொண்டு
அழைத்தே பகவானும் செல்ல வேணும்.
வேண்டும் அழைத்து கொண்டு அழைத்து கொண்டு
ஈஸ்வரியை அழைத்து கொண்டு அழைத்து கொண்டு
அழைத்தே கொண்டு
பகவானோ செல்ல வேண்டும் செல்ல வேண்டும்.
பகவானே,
என்ன அப்பா
பரம்பொருளே,
ஏழு உலகம் அல்ல, இன்னைக்கு நான் உங்களோடு வர்றேன்.
சரி, இன்னைக்கு ஒரு நாளாவது உங்களோட வாரேன்.
ரொம்ப சிறப்பு.
ஆமா,
நீங்க படி அளக்கிறத நான் பார்க்கணும்.
என்னது படி அளக்கிறத பார்க்கணுமா?
ஆமா.
பார்வதியே, நாம் படி அளக்கிறத நீ பார்க்க கூடாது.
என்ன என்ன ஐயா, எதுக்கு பார்க்க கூடாது?
ஏமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நான் படி அளப்பேன்.
ஆ சரி.
அதனால் நீ அங்க வந்தன்னா உன் வாய் சும்மா இருக்காது.
அம்மா, ஏன் இவங்களுக்கு இவ்வளவுதான் கொடுத்துருக்கியேன்னு கேப்ப, அவங்களுக்கு ஏன் அள்ளி கொடுத்தான்னு கேப்ப, இவன் ஏன் கொடுக்கவே இல்லைன்னு கேப்ப.
சரி, ஆமா அப்படின்னு கேட்பீங்க.
நீ ஒவ்வொரு கேள்வியா தான் கேட்டுட்டு வருவ.
சரி,
நான் படியளக்க முடியாது பார்வதி.
அதனால் என்னோடு வர வேண்டாம் பார்வதி, இந்த ஈசன் வள்ளி கையிலேயே அமர வேண்டும் என்ற.
ஆமாம்மா. சரி.
சுவாமி, எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, இன்றைக்கு நான் உங்களோடு வருவேன் என்று சொன்ன உடனே ஆண்டவன் சொல்றாரு, மௌனமா வந்தா உன்னை கூட்டு போறேன்.
ஆ இல்லை. ஆ உடனே என்னம்மா, என் கூட வாய மூடிட்டு அமைதியா வருவியா?
மௌனமா தானே? நான் இப்படியே இருக்க சொன்னா கடைசி வரைக்கும் மௌனமாக இருந்து விடு.
இப்படியே இருந்தா நாளைக்கு சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிய?
ஆமா, ரூபா தானே வாங்கணும், சம்பளம் கிடையாதுல்ல.
சம்பளம் கிடையாது, ரூபா தான் வாங்கணுமா?
ஆ, ரூபா தான் வாங்கணும்.
சரி, அப்ப நீ இருந்து பாரு.
ஆ
அந்த ரூபாயை எனக்கு தந்துருங்க போதும்.
அப்படியா?
ஆ
ஆமா.
அது பிரச்சனை இல்லை. அப்படி ஆண்டவன் சிவபெருமான் மங்கை சக்தி இடத்திலே சொன்ன உடனே சரி என்று சம்மதித்தார்.
ஆ சிவபெருமான். ஆ உடனே. ஆமம்மா.
அப்படி ஈசனாபட்ட பகவான் அந்த ஈசன் தேவி அழைத்து எப்படி வாரார் தெரியுமா?
ஆ பகவான் எப்படி
காலை நல்ல வாகனத்தில் கடவுளுமே வாராரே,
ஏ காலை நல்ல வாகனத்தில் கடவுளுமே வாராரே,
காலை நல்ல வாகனத்தில் கடவுளுமே வாராரே.
ஆதிசக்தி அம்பிகையை அழைத்து கொண்டு வருவாரா.
ஆதிசக்தி அம்பிகையை அழைத்து கொண்டு வருவாரா.
தேவியை அழைத்து கொண்டு வருவாரா.
ஆதி வள்ளி கையிலை விட்டு கையிலை ஐயா கையிலை விட்டு ஆண்டவனும் வராரே வா, ஆண்டவனும் வராரே வாரா,
கையில விடு விட்டு வாரே வாராரே வாராரே வாராரே.
ஆதி வெள்ளை கையிலை விட்டு கையிலை விட்டு
கையில விட்ட கையில விடு
ஐயா கையிலை விட்டு
ஆண்டவனோ வாராரே வாராரே, ஆண்டவனோ வாராரே வாராரே.
வாராரே வாராரே.
ஆயே
ஈசன் வள்ளி கையிலை விட்டு ஈஸ்வரனார் வராரே.
ஈசன் வேறு கையிலை விட்டு ஈஸ்வரனார் வாராரே.
வெளியே கையில விட்டு ஈஸ்வரர் வாராரே.
ஈஸ்வரியை அழைத்து கொண்டு பூலோகம் வருவாரா.
ஈஸ்வரி அழைத்து கொண்டு போலோகம் வாராரே.
ஈஸ்வரியை அழைத்து கொண்டு வாராரே.
பூலோக சீமையில சீமை ஐயா சீமையில புகழுடனே வருவாரா வருவா, அங்க புகழுடனே வருவாரா வரு
வர வருவார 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 தேமயில தேமயில
பூலோக சீமையில சீமையில
சீமையிலே.
அவர் புகழுடல வருவார வருவார்.
புகழுடன வருவாரா வருவாரா, புகழுடன வருவாரா வருவாரா.
அங்க வருவாரா வருவாரோ. ஆஹா.
ஆண்டவன் சிவபெருமான் ஆதி சக்தியை அழைத்துக் கொண்டு பூலோகம் வரார்.
சிவபெருமான் வருகிறார்.
அப்படி பூலோக சீமையிலே வரக்கூடிய நேரத்தில் படைத்த உயிர் அத்தனைக்கும் பகவான் படிகளந்து வரார்.
நிறத்தில் ஆமா, ஒவ்வொரு உயிருக்கா படி அளந்துகிட்டே வராரு.
இதை பார்வதி பார்த்தாள்.
ஆமா, பின்னாலே பார்த்துக்கிட்டே வர்றாங்க.
ஏ அத்தனை அழகா படி இழக்கார,
அம்மா, நம்ம தான் தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டோமோ இருக்கும்.
இருந்தாலும் இருக்குமோ? சரியான பிறந்தவ எப்படியும் மாட்டுவார்ல,
ஆமா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மாட்டித்தானா.
ஒரு நாள் மாட்டதனும் இல்ல.
அம்மா என்னதான் பண்ணுதாருன்னு
சரி பார்ப்போம் அப்படி என்று சொல்லி பார்வதியால் நினைக்கக்கூடிய நேரத்துல அந்த பூலோகத்துல ஒரு அதிசயமானது நடக்கிறது.
நேரத்திலே
என்ன அதிரசம், என்ன அதிரசம், என்ன அதிரசம்.
என்ன என்ன அதிசயம்?
கடையில போட்டு வச்சிருக்கு
யாருக்கெல்லாம் நான் மதியம் போய் சாப்பிட்டு வந்துட்டேன்.
அதிரசத்தையா?
சூடா ஐந்தாம் கட்டணில் போய் வாங்கி சாப்பிட்டு வந்தேன்.
அப்படியே சூடா சுட சுட.
ஆமா அம்மா,
அப்ப வெந்திருக்காது.
இங்க இருக்கதை விட்டுட்டு அங்க போயா சாப்பிட்டுருக்கிய?
இவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டுலாம் அங்கே போய் வாங்கணும்,
இல்ல, இங்க எங்க தாத்தா எவ்வளவு ருசியா போடம் தெரியுமா?
இங்க கிடைக்கல.
நீ
அவருக்கு ருசி அங்க கிடைச்சிருக்கு, அதான் போயிருக்காரு.
அத எங்க தாத்தாட்ட வாங்கி சாப்பிடாம போயிட்டியல.
அப்படியே அங்கே ஆதிசக்தியாக விட்டவள் பார்க்கக்கூடிய நேரத்துல அங்கே அதிசயமானது என்ன நடக்கு தெரியுமா?
நேரத்தில என்ன என்னம்மா?
பூலோக சீமையில
தேமகிலா
அதிசயமோ நடக்குதையா,
ஐயா நடக்கோதையா யமோ அது தேயமோ
என்ன என்ன அதிசயத்தை ஆதிசக்தி பார்த்தாளே,
அலே பார்த்தாலே
ஆதிசக்தி பார்த்தல்ல
எவோ பார்த்தல்லவோ
ஆண்டவனே பகவானே, இந்த நல்ல இடமதிலே அதிசயமோ நடக்குதை
மதிலே நடகுதையோ
ஆண்டவனே பார்க்க வேணும்.
பகவானோ
அம்மையவர் சொல்லும் போது
போது சொல்லு போது ஏ போது ஆரா கேப்பாரா
சொல்லும் ஆண்டவன் கேப்பாரா கேப்பா
அம்மையவள் சொல்லும் சொல்லும்
அம்மையாவில் சொல்லு போதே சொல்லு போதே
சொல்லும் போதே
ஆண்டவரோ கேப்பாரா கேப்பாரா.
ஆண்டவலர் கேப்பாரா கேப்பாரோ ஏ ஆஹா.
ஆண்டவன் சிவபெருமான்
ஆமா,
சிவபெருமான்
ஆதி சக்தி இடத்திலே கேட்காரு.
என்ன என்னம்மா
என்ன
எடை இந்த இடத்துல வரும்போது எதுக்கிடே நிப்பாட்ட சொல்ற?
கேக்குறா? சரி, ஆமா, திடீர்னு என்னை நில்லுங்கன்னு சொல்றிய, எதுக்கு சொல்ற?
ஆமா, எதுக்குன்னு கேக்குறீங்களா?
அம்மா
சுவாமி, இது வரைக்கும் அழகா படி இழந்து வந்தீங்க, நான் ஏதாட்டும் உங்ககிட்ட கேட்டேனா?
சரி, இல்ல கேட்கலையே.
கேட்கல.
அம்மா
இந்த இடத்துல ஒரு அதிசயம் நடக்கு தெரியுதா?
என்ன என்ன அதிசயம்?
என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமா,
அதோ மரத்துல பாலகனை பாருங்க.
என்ன என்ன அம்மா,
என்னவா? ஏன் மரத்துல இருந்து கொலைய வெட்டுற?
வேப்பங்குளம் இருக்கு.
நான் உன்கிட்ட என்ன சொல்லி கூட்டு வந்தேன்?
என்ன சொல்லி பேசாம வர சொன்னீங்க?
இப்ப எதுக்கு என்கிட்ட கூப்பிட்டு ஒன்னோனே அங்க பாருங்க இங்க பாருங்க அதுல என்ன இருக்குன்னு காமிச்சிட்டு இருக்க?
ஆமா, என்னது இருக்குன்னு சொல்லணும்ல.
எதுக்கு சொல்ற?
ஏன் நீங்க பேசாம வந்தீங்கன்னா நான் யார்கிட்ட போய் பேச முடியும்?
கொஞ்ச நேரமாவது அமைதியா வந்தாதான் நான் என் வேலையை பார்க்க முடியும்.
உன் வேலையை பார்க்கணுமா?
ஆமா.
ஏம்மா, பெண்ணா பிறந்த வாய் சும்மா இருக்காதடா, நீ கைலாசத்துல இரம்மான்னு சொன்னேன்.
என்ன நீ கேட்கவும் இல்ல.
இங்க வந்து வாகனத்தை நிறுத்துங்கன்னு சொல்றியம்மா.
ஆமா.
அப்படியானாலும் என்னம்மா நடந்து கொண்டு இருக்கிறது சொல்லு என்ற.
ஆ சொல்லு என்றார்.
ஆண்டவனே பகவானே, இந்த நல்ல இடமாதில ஆலம் மரம் தன்னாதிலே பாலகனோ இருக்காரையா.
ஆ பகவானே,
அந்த நல்ல பாலகனோ ஏதோ வெட்டி கொண்டு என்ன வேதம் இருப்பார் ஐயா. அந்த நல்ல பாலகனே பால காப்பாற்ற வேணும் ஐயா வேணும்.
அந்த நல்ல பாலகலே பாலகலே
அந்த நல்ல பாலகனை பாலகனை
பாலகனே.
காப்பாற்ற வேண்டும் ஐயா, வேண்டும் ஐயா.
காப்பாற்ற வேண்டும் ஐயா, வேண்டும் ஐயா.
ஏமா என்ன சொல்றீங்க?
என்னய்யா? என்ன என்னம்மா?
பாலகனை பார்க்க சொல்றிய, அவனுக்கு என்ன? அவன் நல்லதானே இருக்கான்.
அவன் எவ்வளவு அழகா மரத்துல உட்காந்து கொலைய வெட்டிட்டு இருக்கான்.
கொலை வெட்டுறது சரி, அவன் எப்படி இருந்த கொலை வெட்டுறான்?
என்ன என்ன ஏன் எப்படி இருந்து வெட்டுறான்?
அதாவது முனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்ப வெட்டுறான்.
சரி, அவனுக்கு எவ்வளவு அறிவு பத்தியா?
ஆமா, கெட்டிக்காரன்
ஒரு வெட்டுல வெட்டிட்டு கீழே வந்துடலாம்லாமா?
உங்க அதனால இருக்குமோ?
அம்மா அறிவுல கூடின அறிவு இல்லாமா?
கண்டிப்பா.
அம்மா சரி,
அப்போ ஆண்டவன் சிவபெருமாள் சொல்றாரு, எடை பார்வதே, அந்த பாலகன் சரியா தானே இறக்குறான்,
என்ன என்னன்னு சொல்ற பெண்ணை பார்வதி? ஆமா, அவன் சீக்கிரமா கீழே இறங்குறதுக்காண்டி தானே வெட்டிட்டு இருக்கான்.
அவன் சீக்கிரம் கீழே இறங்க மாட்டான்.
வேற என்ன?
சுவாமி, அவன் கொலையும் கொப்புமா கீழே வந்து விழுந்தாமன்னா பெத்தவங்களுக்கு உள்ளே போய் சேர மாட்டான்.
என்னம்மா? ஆ விழுந்தால் இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்ற?
அந்த பாலகனை நீங்க தான் காப்பாற்றணும்.
என்ன நான் போய் காப்பாத்தணுமா?
ஆமா, ஆண்டவன் உங்களால் தானே முடியும்.
என்னால்
பார்வதி, கொஞ்ச நேரம் அமைதியா நில்லு.
என்ன அமைதியா நிக்கணுமா?
ஆமா,
ஏன்னா அமைதியா இருக்க முடியுமா ஐயா?
ஒன்னே சொல்லல, கதையில சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, அதைத்தான் சொல்றேன்.
கொஞ்சம் அமைதியா இருந்தா அந்த பாலகன் கொலையை வெட்டி கீழே வரும்போது என்ன சொல்றான்னு பாப்போமே.
ஆ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா, அவன் என்ன சொல்றான் கீழே விழும்போது?
என்ன சொன்னா நல்லது? ஏன் அம்மான்னு சொல்றானா இல்ல அப்பான்னு சொல்றானா?
இல்ல சித்தப்பாங்கண்ணா, பெரியப்பாங்கண்ணா, பெரியம்மாங்கண்ணா, அக்காங்கண்ணா, தங்கச்சிங்கன்னு தெரியணும்ல.
அது சரிதானே. ஆனா மைனின்னு சொல்லுவானாம்.
ஆ அப்படியா?
இவிய அத்தைன்னு சொல்லுவாங்களாம்.
ஆமா, அவன் ஏழை விட்டுக்கிட்டு இருக்கான்.
அவிய அப்பல இருந்து அத்தையோ அத்தை.
ஏ
அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்காவ.
அது இப்ப சத்தம் போட முடியல.
ஆமா, அது கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாவ இந்த அத்தை திரும்ப மாட்டேங்கியல்ல.
அதை சொல்லிட்டான். சரி, அப்படியா?
ஆமா, உங்க இல்ல அவி அதான் சொல்றா, உங்க ஒரு முகத்தை திருமுகமா காட்டுங்கோ அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருக்காவ பின்னாடி.
அவன் திரும்பி பார்த்து எனக்கு என்ன ஆக போகுது? எப்படி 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 ஒரு முகத்தை திருமுகமா காட்டணுமாக்கோ?
கேட்கல
காட்டுங்கோ, இங்க கொஞ்சம் காட்டுங்கோ.
நீ ஒரு முகத்தை தான் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்க, இன்னொரு முகத்தை நீ பார்க்கலன்னோ.
அந்த முத்தாறு முகத்தனும் பார்க்கல.
நீ இன்னும் பார்க்கல, ஒரு முகத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்க.
தோசை முத்தாறு
பின்னாடி இருந்து 10 நிமிஷமா சொல்லுதாரே, நீங்க திரும்பி பார்க்க மாட்டேங்கிய.
கவனிக்க மாட்டுக்க. அப்படி அந்த பாலகனை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்ன உடனே அந்த பாலகன் மரத்திலே இருந்து அவன் கொலையும் கொப்புமா எப்படி வாரான் தெரியுமா?
உடனே இருந்தோ
அவன் நல்ல பாலகனோ அவன் மரமாதியில இருந்தல்ல கொலையும் நல்ல கொப்பாக பாலகனும் வாரானே.
எப்படி
அவன் தலைகீழ வருவானா, அவன் தலைகீழ வந்தல்ல அவன் தரையதில விழுந்துட்டானே. தரையதில விழுந்த நேரம் அம்மா என்று சொல்லலையே, யா அம்மா என்று சொல்லலையே, யா அப்பா என்று சொல்லலையே.
அம்மா என்று சொல்லலையே, ஏ அம்மா என்று சொல்லலையே, ஏ அப்பா என்று சொல்லலையே.
ஏ அம்மா என்ற சொல்லலையே, ஏ அப்பா என்றோ சொல்லலையே, ஏ
அவன் தாயை மறந்துட்டானே, அவன் தந்தையத்தான் மறந்துட்டானே, அவன் தாயவள நினைக்கலையே, அவன் தகப்பனையும் அழைக்கலையே, அவன் போறேன் என்று சொல்லிட்டானே.
தானே தானே ஓ தானே
அவன் பூலோகத்தில் பிறந்ததாலே அவன் பூமிக்கு தான் போயிட்டானே. என் பூமியில விழுந்ததோரு, என் பூமியில விழுந்ததோரு அந்த நல்ல பாலகனோ.
பூமியில விழுந்ததொரு,
ஏ
பூமியில விழுந்ததொரு அந்த நல்ல பாலகனோ.
அப்படி அந்த பாலகன் மரத்தில இருந்த கொலையும் கொப்புமாக கீழே வாரான்.
என்னம்மா வருகிறான்.
சரி, கொலையும் கொப்புமா வாரமா என்ன சொல்லணும்?
ஆமாம்மா, ஒண்ணு அம்மான்னு சொல்லியிருக்கணும்.
பெத்தவளை நினைச்சிருக்கலாம்.
ஆமா, பெத்தவங்களையும் நினைக்கல,
ஆமா, வேற யாரதான் நினைச்ச?
அம்மாவும் நினைக்கல, யாரையுமே நினைக்கல.
அப்பாவையோ நினைக்கல, இல்ல அண்ணன் தம்பியாவது இருந்திருக்கலாம்.
அதோ நினைக்கலையே,
ஆமா, அதான் அப்பா அம்மாவை மறந்தாச்சுனாலே எல்லாரையும் மறந்துடுவானே.
மறந்துடுவான், கடவுளவே மறந்துடுவான், எல்லாத்தையும் மறந்துடுவான்.
ஆமா, விழக்கூடிய நேரத்துல போறேன்னு சொல்றான்.
போறோம்னு என்னைக்கும் சொல்லக்கூடாது.
ஆமா, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ஆமா, போயிட்டு வாரம்னு சொல்லலாம்.
ஆமா, நம்ம வீட்டுல
போறோம்னு சொன்னோம்னா ஒரே போக்கா போயிடுவான்.
அதே மாதிரி நம்மளும் கிளம்பையில போயிட்டு வாரேன்னு சொல்லணும்.
வாரம்னு தான் சொல்லணும்.
அப்படின்னு சொல்லணும், போறேன்னு சொல்லக்கூடாது.
ஆமா, கூடாது இல்ல.
ஆ
ஆமா, அதே மாதிரி இந்த பாலகனாகப்பட்டவன்
என்ன
ஆனவர்
அப்படி தரையிலே விழக்கூடிய நேரத்துல அம்மான்னு சொல்லியிருக்கலாம், இல்ல அப்பான்னு சொல்லியிருக்கலாம், இல்ல போயிட்டு வாரேன்னு சொல்லியிருக்கலாம்.
இருக்கலாமே, அதையாவது சொல்லியிருக்கலாம், அப்படியாவது சொல்லியிருந்திருக்கலாம்.
போயிட்டு வாரேன்னு சொன்னால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாட்டம் உயிரையாட்டம் போட்டிருப்பாங்க.
யாராவது வந்து காப்பாத்திருப்பாங்க. அம்மா
அப்படிதானே? இவன் போறேன் என்று சொன்னா போய் சேர்ந்துட்டான்.
அரை உயிராக. ஆமா
சரி.
அதான் வாழ்வும் தாழ்வும் அவங்கவுங்க வாயில இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமம்மா, சாக பிறந்தவ.
வாழ பிறந்தவன் வாழ்வான், செத்தே தீருவான். அவனை மாற்ற முடியுமா?
அம்மா முடியாது முடியாது இல்ல.
முடியாது. பார்த்தீங்களா? அப்ப ஆண்டவன் பகவான் என்ன சொல்றாரு தெரியுமா?
அம்மா என்னம்மா பெண்ணே பார்வதி,
எடி பார்வதி, இனியாட்ட நீ மௌனமாக வர வேண்டும்.
இதுக்குதான் நான் முதலையே சொன்னேன் மௌனமா வான்னு, நீதான் கேட்கல.
கேட்கல.
அம்மா
இனியாட்டு எதுவுமே பேசாதம்மா, பேசாமல் வர வேண்டும் என்று சொன்ன உடனே சரி என்று சம்மதித்து அங்கே ஈசன் பகவான் ஈஸ்வரி அழைத்து எங்க வாரார் தெரியுமா?
ஆமம்மா. உடனே சம்மதித்தோ. எங்கே அம்மா?
அகாதி வள்ளி கைலாசம், யா கைலாசம் போக வேணும் என்று சொல்லி கடவுளுமே இந்த கண்ணே சக்தி பார்வதியா, யா பார்வதியை அழைத்து கொண்டு யா பகவானு வாராரே, யா பகவானு வர நேரம் இந்த நாகலோக பட்டணத்தில் நாகேராஜ நாகே கண்ணே ஆண்ட பெண்ணை தானே நினைத்தோ அதிகத்தவ இருந்து வாரா.
வேண்டோ கொண்டோ வாரே நேரோ தளத்தில் கண்ணே நினைத்தோ வாரா
ஈராறு வருட காலம், ஈராறு வருட காலம் அங்கே இருந்த தவம் செய்து வாரா.
ஈராறு வருட காலோ, ஈராறு வருட காலோ, இருந்த தவோ செய்தவாரா.
அந்த நாகலோக பட்டணத்தில் நாகமுடி மன்னன் நாகைக்கண்ணை இருவர்களோ ஆண்டவன் பகவானை நினைத்து எத்தனை வருட காலமாக தவம் இருக்காங்க.
பட்டணத்தே 1000 பேர்களோ ஈராறு வருட காலம் அல்லவா?
அது என்னமா ஈராறு
2 6
12 வருட காலம் இல்லாம.
12 வருட காலம்.
அம்மா
ஏன்னா தவம் இருக்கணுமே ஆனால் ஒருவருக்கு வரம் வேணுமே ஆனால் 12 வருட காலம் தவம் இருக்கணும்.
ஆனால் சரி, அப்போ 1-2 வருஷம் இருந்தா கிடைக்காதோ?
ஒரு வருஷம் 2 வருஷம் தவம் இருந்தா கிடைக்காது.
மாமா கேட்டுக்கோங்க, நீங்க 2 வருஷம் தானே இருந்தீங்க
நான் 2 வருஷமா மாமா
எங்க இருந்தாரு?
பிள்ளைக்காண்டி.
10 வருஷம் இருந்திருக்கேன்.
முடியுமா?
10 வருஷம் தவம் இருந்தாராம்.
இருந்திருக்கேன்.
ஏம்மா அவர் தவறு இருந்ததெல்லாம் 2 வருஷம் தான், மனசார இருந்தது 2 வருஷம் தான்.
சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
யாரு கேட்டாலும் 10 வருஷம் பாரு. ஆமா.
அப்ப நீ 22 வருஷமா இப்ப எப்ப எப்ப இப்ப இருப்ப, அடுத்த வருஷம் சொல்லுவ இன்னும் கொஞ்ச நாள் போச்சுது இல்லையேன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டா அன்னைக்குதான் உன் தவ நிலை கலைஞ்சு போயிடும். இப்படி ஜாலியா வர விட மாட்டா, அன்னைக்கு தெரியும் உனக்கு. அங்கே நாகலோக பட்டணத்தில் நாகராஜன் நாகைக்கண்ணி இருவர்களும் 12 வருட காலமாக உண்ணாமல் உறங்காமல் உடையவன் பகவானை நோக்கி
ஆ பட்டணத்தில் 1000 பேர்களோ. ஆமம்மா. ஆ நோக்கி
சரி.
எப்படி தவம் இருக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தார்.
ஆமம்மா.
ஐந்தெழுத்து மந்திரம் என்று சொன்னால் என்னம்மா?
ஓம் நமச்சிவாய வாழ்க.
ஓம் நமச்சிவாய வாழ்க.
ஆமம்மா.
அதுதான் ஐந்தெழுத்து மந்திரம்.
அம்மா
தாய்க்கு சொல்லணும்னா
தாய்க்காமா பராசக்தி, ஆதிபராசக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி அப்படின்னு சொல்லணும்.
ஆமம்மா.
ஆனால் ஆண்டவன் பகவானை நோக்கி தவம் இறைக்க வேணுமேயானால் ஐந்தெழுத்து மந்திரத்தை எப்படி உச்சரித்தார்களேயானால் ஓம் நமச்சிவாய வாழ்க,
ஆனால் எப்படி எப்படி அம்மா? ஓம் நமச்சிவாய வாழ்க,
நாதந்தாள் வாழ்க,
நாதந்தாள் வாழ்க,
இமை பொழுதோ நீங்காதான் வாழ்க,
இமை பொழுதும் நீங்காதால் வாழ்க,
தென்னாட்டுடைய சிவனே போற்றி,
தென்னாட்டுடைய சிவனே போற்றி,
என் நாட்டுக்கு இறைவா போற்றி போற்றி.
என் நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி.
அப்படி ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்து அரணே தஞ்சம் சிவனே தஞ்சம் என்று அங்க நாகராஜனாக கண்ணே 12 வருட காலோ பாரத்தவாகிறது வாரா தவமேறக்கோ நேரத்திலே மங்கை சக்தி பார்த்தாளே ஆண்ட பனின் இடமதிலே அம்மையவள் கேப்பாளா இந்த நல்ல இடமதிலே யாரு எங்கே தவமே இருக்கா, யா தவமே இருக்கும் பக்தனையோ யா தானே நாமல் பார்க்க வேணும், யா என்னவென்று பார்க்க வேணும், யா என்னவென்று பார்க்க வேணும், யா யாரு என்றே தெரிய வேண்டும்.
ஆமம்மா. என்று என்னவென்று பார்க்க வேண்டும், என்னவென்று பார்க்க வேண்டும்,
என்று பார்க்க வேண்டும்.
யாரு என்று.
யாரு என்று தெரியும்.